ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்னோட நார்மலான ஒரு பூஜை ரொட்டின் தான். இப்போ ஸ்கூலெல்லாம் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து ரொம்ப சிம்பிளாக ஹரிபரியாக இல்லாமல் பூஜை பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்தன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருமே இப்போ ரீசெண்ட் டேஸில் என்னோட மார்னிங் ரொட்டின் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் போடுறது, அப்படி இல்லைன்னா சிம்பிளாக பூஜை பண்ணுறது, சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் அப்படியே கட் பண்ணிவிட்டு கோலம் போடுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திரிச்சா இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு ரிப்பீட்டடாக கொஷின் கேட்குறீங்க. நார்மலாக எல்லாரும் எந்திரிக்கிறது மாதிரி தான். நான் ஸ்பெஷலாக 4 மணிக்கு, 3:30 மணிக்கு, 3 மணிக்கெல்லாம் இப்போலாம் எந்திரிக்கிறது கிடையாது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணினேன் அப்படின்னா கண்டிப்பாக 4 மணி 4:30 மணிக்கு எந்திரிக்கிறது தான். பட் இப்போ வந்து லீவ் கிடச்சிருக்கு, நமக்கு அந்த டயத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே நான் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எத்தனை மணிக்கு நான் கண் விழிக்கிறேனோ அந்த டயத்துலேருந்து எந்திரிச்சு என்னோட ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு சில நாட்களில் 8 மணி 9 மணி கூட ஆகிடும். பட் இருந்தாலும் ஓகே, எந்திரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப நேரம் தூங்கிட்டோமே அப்படின்னு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்கூல் டேஸ் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் டைமை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணிடுவேன். இந்த வீடியோமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் எடுத்திருந்தேன். பட் அன்னைக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். பட் எந்திரிக்க முடியலை. சிம்பிளாக காலையில் 6 மணிக்கே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு தூங்கியாச்சு. மார்னிங் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு வந்துட்டு மொதல் நாளே வந்து பச்சரிசி மாவு எல்லாமே அரைச்சி வச்சுருந்தேன். அதாவது கோலமெல்லாம் அடுப்பில் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதே மாவு வச்சு இன்றைக்கி வந்து கோலம் போட்டுட்டேன் வாசலில். பூஜை எல்லாமே பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வைக்கிற பிளேட், இது எல்லாமே க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் வந்து பூஜைக்கான வேலைகளை பார்ப்பேன். ஸ்பெசிஃபிக்காக இந்த பிளேட்டு பஞ்ச பாத்திரம் மட்டும் எதுக்கு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி சாப்பிட்ற பிளேட்டு டம்ளர் வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்குவோமோ அதே மாதிரி தான் பூஜை ரூமில் நீங்கள் வந்து விளக்கேற்றுறீங்க இல்லை வந்து பூஜை பண்ணுறீங்க, இது எதுவுமே பண்ணலைனாலும் டெய்லி பேசிஸில் நீங்கள் வந்து பஞ்ச பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் எப்போதுமே மாற்றி வச்சிடணும். ஒரு சில பேருக்கு வந்து டெய்லி சேஞ்ச் பண்ணுற பழக்கம் இருக்காது. வாரத்துக்கு ஒரு தடவை எப்போ பூஜை பண்ணுறோமோ செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பண்ணும்போது மாற்றி வச்சுக்குவாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அந்த பஞ்ச பாத்திரத்தை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் தண்ணி நிரப்பி கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது ஒரு சின்ன விஷயம் தான், இருந்தாலும் ரீசெண்டாக தான் நான் கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணுறேன். ஒரு சில பேர் நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணுவோம், ஒரு சில பேர் டெய்லி வந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நல்லா செய்வோம். அது வந்து நம்ம பண்ணுறது நமக்கான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிறதுல தப்பு கிடையாது. பஞ்ச பாத்திரத்தை நீட்டாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். பஞ்ச பாத்திரத்தை எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பித்தளையில தான் வச்சிருப்போம். செம்புல கூட வைக்கலாம், அதுவுமே நல்லது தான்.
இந்த இரண்டையும் விட ஒன்று சிறந்தது இருக்கு அப்படின்னா அது வெள்ளி தான். வெள்ளி பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த பஞ்ச பாத்திரத்துல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா துளசி இலை இதெல்லாம் போட்டு வைக்கும் போது கண்டிப்பா சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்படி சுக்கிரனோட அம்சம் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கு அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீடு தேடி கண்டிப்பா வரும். அதுக்காக டக்குன்னு இன்னைக்கே வந்து நம்ம பிளான் பண்ணி நாளைக்கே பஞ்ச பாத்திரம் வெளியில வாங்கிடணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு கிடைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நம்ம பூஜை அறைக்கு நம்ம ஒவ்வொரு பொருளா வந்து தேவைப்படுறத வாங்கிக்கலாம். வாரத்துல ஒரு நாள் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு முத நாள் பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்போதான் மார்னிங் எந்திரிச்சு நம்ம கிச்சன்ல பூஜை பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். கிச்சன்ல இருக்கக்கூடிய உப்பு ஜாடி, அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு ரெடி பண்ணிடுவேன். அதையுமே நிறைய பேர் எதுக்காகன்னு கேட்டிருந்தீங்க. அன்னபூரணி தாயாருக்காக தான் அந்த இடத்த வந்து நான் ஒதுக்கியிருக்கேன். இதுக்கப்புறம் பூஜை ரூம்ல பூ எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். பங்குனி உத்திரம் எப்போ வருது, அன்னைக்கு வந்து நம்ம எப்படியெல்லாம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்றேன். 2025 இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வந்து பங்குனி உத்திரம் வருது. முதல் நாளே 10ஆம் தேதியே உத்திர நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. பட் இருந்தாலும் என்ன கணக்குப்படி நம்ம வந்து இதை எடுத்துக்கணும்னா சூரிய உதயத்தோட வந்து வர்ற நட்சத்திரத்தை தான் நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா 11ஆம் தேதி தான் காலையில் சூரிய உதயமும் ஆகுது, அன்னைக்கு வந்து உத்தர நட்சத்திரமும் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது 11ஆம் தேதி தான் வந்து பங்குனி உத்திரம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பங்குனி அப்படிங்கிறது 12வது மாதம், உத்திரம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 12வது நட்சத்திரமாக வரும். இது ரெண்டும் சேர்த்து வர்றனால தான் நம்ம பங்குனி உத்திரமாக வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறோம். அதுவும் பங்குனி மாசத்துல வரக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. பங்குனி உத்திரத்துக்கு எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள் எல்லாமே நடக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் பண்றது, தேர் இழுக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணுவாங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னாலே எல்லாருக்குமே முதல்ல நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா முருகர் தான். முருகரோட விரத நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வர்றது என்னமோ முருகர் தான். இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நம்ம முருகருக்கு விரதம் இருக்கிறதுங்கிறது அவ்வளோ நல்லது. உதாரணத்துக்கு வைகாசியில வந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளை வந்து நம்ம விசாகம் அப்படின்னு சொல்லுவோம். தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியை வந்து தைப்பூசம்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை பங்குனி உத்திரம்னு சொல்றோம். இதே மாதிரி கார்த்திகை பௌர்ணமி, திருவண்ணாமலை தீபம், மார்கழி பௌர்ணமின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் விட சிறப்பா பங்குனி, தை, வைகாசியில வரக்கூடிய இந்த பௌர்ணமியை முருகனுக்கு ரொம்ப முக்கியமான விரத நாளா நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திரத்துல விரதம் இருந்து முருகரை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பங்குனி உத்திர திருநாள்ல தான் நிறைய தெய்வங்களுக்குமே திருமணம் வந்து நடந்திருக்கு. முருகன் தெய்வானை, ராமன் சீதை, அதுக்கப்புறம் வந்து சிவன் பார்வதி. அதனால இந்த தினத்துல நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பங்குனி உத்திரத்தன்னைக்கு எல்லா கோயில்கள்லுமே கொண்டாட்டமா இருந்தாலும் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவன் கோவில்லையும் முருகர் கோவில்லையும் ரொம்ப விசேஷமா இருக்கும். முக்கியமா திருக்கல்யாணம் நடக்கிறது, அபிஷேகம் பண்றது, தீபாராதனைன்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க. ஆன்மீக ரீதியா சொல்லணும்னா பங்குனி உத்திரங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள்ல நம்ம வந்து இறைவனை வழிபடுறது மூலியமா நம்ம வாழ்க்கையில செல்வம், பொருள், ஆரோக்கியம் எல்லாமே வந்து சேரும். இந்த பங்குனி உத்திரத்துல நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணும் போது திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்து வரும்போது இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அதுக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். திருமண தடையும் நீங்கும். நமக்கு வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே நல்ல தீர்வு கிடைக்கும். இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது, பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில உறவுகளோட முக்கியத்துவத்தை நமக்கு கற்பிக்கிற நாள் அப்படின்னு சொன்னாங்க. உறவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னாலே இந்த சமூகம் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து இழந்துரும். அதாவது உறவுகள் அப்படின்னா நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை, இந்த மாதிரி போறது வந்து இதோட ஸ்டாப் ஆயிடும். அதே மாதிரி தான் திருமண பந்தமும் ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போது தான் நமக்கு அடுத்த தலைமுறையே வந்து உருவாகும். ஸோ அந்த திருமண தடையையும் இந்த மாதிரி குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையும் வந்து தீர்க்கிறதுக்கு தான் இந்த பங்குனி உத்திர நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னா என்னங்கிற ஒரு டீட்டெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அன்னைக்கு வந்து நம்ம எப்படி பூஜை பண்ணணும், கோவிலுக்கு போறதா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலுமே இனிமேல் ஷேர் பண்றேன். இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்க வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதாவது சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சிடணும். ஆல்ரெடி நிறைய வீடியோல நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க விரதம் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதிகாலையில எந்திரிச்சு குளிச்சு ஸ்டார்ட் பண்ணிடணும் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி. எந்த விரதமா இருந்தாலும் சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் பண்ணாம உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்றது தான் நல்லது. அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சிடணும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முத நாளே நீங்க வந்து விரதம் இருக்கிறனால பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிடணும். வீடு எல்லாமே சுத்தமா வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுருங்க. அப்போதான் மறுநாள் காலையில எந்திரிச்சதுலேருந்து நம்ம வந்து குளிச்சுட்டு நம்மளோட விரதத்தை தொடங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். விரதம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்பெஷலாக இல்லை எதுவும் புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்ம தைப்பூசத்துக்கு வந்து விரதம் இருந்திருப்போம், அது இல்லாமல் வந்து கந்தசஷ்டி விரதம் இருந்திருப்போம். ஸோ அது எல்லாமே எப்படி ஃபாலோ பண்ணமோ அதே மாதிரி தான் ஒரு நாள் விரதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை நாள் விரதமாக இருந்தாலும் சரி, ப்ரொசீஜர் என்னமோ ஒன்று தான். நம்ம உடல்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து விரதம் இருந்துக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாகவே உபவாசம் இருக்கிறதுனா இருந்துக்கலாம். ஒரு நாள் எல்லாமே சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கும் போது ஒரு நாளுக்கு ஒரு வேளை உணவு மட்டுமே எடுத்து விரதம் இருக்கலாம். உணவாக எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ விரதம் வந்து இந்த மாதிரி தான் எடுக்கணும். அதனால காலையில் எந்திரிச்சு குளிச்சோனே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ரூமில் புதுசாக பூ எல்லாமே மாற்றி வச்சு முருகரோட படத்துக்கு சிவப்பு நிறத்தில் நீங்கள் பூ போடலாம். ஏன்னா முருகருக்கு அது வந்து ரொம்பவே உகந்தது. அந்த மாதிரி போட்டுட்டு உங்களோட பூஜையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நீங்களும் உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை பண்ணுறதுனா ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் கிடையாது. பூ எல்லாமே புதுசாக மாற்றிட்டு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிக்கணும். முருகருக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு வைக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், திருமுருகாற்றுப்படை படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நூல்களை வந்து முருகருக்காக நீங்க படிக்கலாம். இதெல்லாம் படிக்க முடியாது, இல்லை உட்கார்ந்து படிக்கிற அளவுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க மனசுல ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சொல்றது மூலியமா நம்மளோட நினைவுல அதாவது கடவுள் மட்டுமே தான் இருப்பாங்க. வேற ஒரு தேவையற்ற எந்த சிந்தனையுமே நமக்கு வராது. நம்ம வீட்டில் பூஜை பண்ண போறோம் அப்படின்னா இதை மட்டுமே ஃபாலோ பண்ணால் போதும். காலையில் எந்திரிச்சு குளிக்க போகிறோம், வந்து பூஜை ரூமில் பூஜை பண்ண போகிறோம், முருகருக்காக உட்காந்து முருகரோட நூல்களை வந்து படிக்க போகிறோம். இது படிக்க முடியாத பட்சத்துக்கு நம்ம வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நெய்வேத்தியம் படைச்சு நம்மளோட பூஜையை வந்து முடிச்சுட்டு நம்ம விரதத்தை தொடங்கிடலாம். இதுக்கப்புறம் ஈவினிங் போல் இதையே வீட்டில் நீங்கள் திரும்பியும் வந்து முருகருக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு உங்களோட விரதத்தை முடிச்சு நெய்வேத்தியம் படைச்சதை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கோவில் இருந்தால் அங்கே போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்து வீட்டில் உங்களோட விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். நம்ம முன்னோர்களோட வாக்குப்படி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நல்ல வரன் நம்மளை தேடி வரும். அப்படி இல்லைன்னா நம்மளோட திருமண தடை வந்து கண்டிப்பாக நீங்கும். அதனாலேயோ தான் என்னமோ தெரியல, பங்குனி உத்திர விரதத்துக்கு திருமண விரதம் அப்படிங்கிற இன்னொரு பேருமே இருக்கு. இது எல்லாமே திருமணம் ஆகாதவங்க, திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் முருகருக்கு விரதம் இருந்து பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட வேண்டுதலை நீங்கள் முருகர்கிட்ட வச்சு நீங்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக முருகர் எல்லாத்தையுமே நடத்தி தருவார். முருகரை நினைச்சு வந்து ஒரே ஒரு விளக்கு நம்ம ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணாலும் போதும். இதில் ஒரு சில பேர் வந்து வெற்றிலை தீபம் அன்னைக்கு போடலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அதுவுமே போடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சில நியூஸ்மே நான் கலெக்ட் பண்ணி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். முருகரோட விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி அந்த நாளில் வந்து நம்ம பூஜை பண்ணலாம். ஒரு சில பேர் என்கிட்ட விக்கிரகமும் கிடையாது, பூஜை படமும் கிடையாது முருகரோடது அப்படின்னா அதனாலேயே நம்ம வந்து எந்த தயக்கமும் வேண்டாம். ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கோட ஒளியா நம்ம வந்து முருகரை பார்க்கலாம். அந்த ஒளியில தான் முருகர் தெரிவாரு. அதனால எந்த தயக்கமுமே இல்லாம உங்களோட விரதத்தை நீங்க கண்டிப்பா மேற்கொள்ளலாம். முருகர் எல்லாத்தையுமே நிறைவேற்றி தந்துருவாரு. காலையில நல்லபடியா பூஜையை வந்து ஒரு 6:30 மணி மேல வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 9 மணிக்கு உள்ளார வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். மார்னிங் எந்திரிச்சோடனே இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை வந்து பார்க்க போனோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் டே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக வந்து பூ வச்சு தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு நைவேத்தியம் படைச்சு பண்ண முடியலைனாலும் நம்ம பூஜை ரூமில் ஒரே ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு சாம்பிராணி வந்து தூபம் மட்டும் காட்டி விட்டுட்டாலே போதும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.